அந்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. இது வேற அடிக்கடி ப்ராப்ளம் பண்ணிட்டே இருக்கு.
ஒரு கழுசர் இவங்க டார்ச்சர் பத்தாது, ஓன் டார்ச்சர் வேற.
சவுண்டு வேற ஹெவியா கேக்குதே, என்ன பண்றதுன்னு தெரியல. அண்ணன்ட்ட கேட்போம்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
சொல்லுங்க.
அண்ணா, அடிக்கடி வண்டியில இருந்து சவுண்ட் வந்துட்டே இருக்கு, ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டே இருக்கு.
சரி சரி.
என்ன பண்றதே இதுல நிறைய செலவு வைக்குது.
நானா
என்னடா ஆச்சு வண்டிக்கு? அடிக்கடி செலவு வைக்குது, சவுண்ட் ஹெவியா வருது.
சரி சார், ஹெவியாக வரும். ஆயில் இப்போ எத்தனை கிலோமீட்டரில் மாற்றுறீங்கண்ணா?
நானா கடைசியா மாத்தி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மாத்தினேன்.
ஆ,
அதுக்கப்புறமேட்டு விட்டேன், மாத்துறதே இல்லை.
ஆனால் ரெண்டாயிரம் கிலோமீட்டரில் ஆயில் மாற்றினா தான் உங்கள் வண்டி நல்லா இருக்குங்க.
ம்
அதுக்கு முன்னாடி முன்னாடி ரொம்ப லேட்டாக மாற்றுனீங்கன்னா உங்கள் வண்டி சீக்கிரம் சவுண்டு நான் நாய்ஸ் சவுண்டெல்லாம் வருங்க.
ம் ஓகே
அதனால உங்களுக்கு இன்ஜினுக்கு பிரிக்கிற மாதிரியும் வரலாம். அது வந்து ஒன்று இருக்குங்க.
ஓகே.
ஆயில் மெயின்டைன் பண்ணி.
இன்ஜினே போயிருமா?
ஆமாங்க.
இன்ஜின் போச்சுன்னா எவ்வளோ நான் செலவாகும் இந்த வண்டிக்கு?
இன்ஜின் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ வாங்குறது ஒரு பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சில் வருங்க. பதிமூணு பன்னெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் வருங்க.
ம் ஓகே. ஆனா பிக்கப்பும் இருக்க மாட்டேங்குது, கிலோமீட்டரும் கரெக்டா கொடுக்கவே மாட்டேங்குது அந்த வண்டி.
பிக்கப்னா நீங்கள் கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும்னா மைலேஜ் அதெல்லாமே உங்களுக்கு செக் பண்ணணும்.
ம்
இதெல்லாம் எப்படின்னா ஷோரூம் இதில் தான் செக் பண்ண முடியுங்க. எல்லாம் சென்சாருங்கெல்லாம் மூலியமாக தான்.
ம் இப்போ இந்த சவுண்டு எல்லாம் ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்றது எவ்வளோ நாள் அதுக்கு செலவாகும்?
சவுண்டுன்னா நம்ம அந்த ஒன்று ஒன்றா பாட்டு இருக்குங்க. அதை நம்ம தனியாக என்ன நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்களோ அந்த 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 இதெல்லாம் கழட்டி நம்ம செக் பண்ணிடுவோம். இப்போ உதறதுன்னா நீங்கள் கிளச்சு போயிட்டு இந்த மாதிரி கிளச்சு போயிட்டு இருக்குங்க.
ம்
கிளச்சு போயிட்டு கழட்டி நீங்கள் அந்த பெல்ட்டு ரோலர் புஷ்ஷு எல்லாமே இப்போ செக் பண்ணணுங்க.
ம்
அதை ரொம்ப இதாயிருச்சுன்னா உங்களுக்கு வண்டி உதறும்.
ம்
அந்த வ- வண்டியை கட்டுக்குள்ளே ஏற்றி எல்லாம் இறக்கும்போது உங்களுக்கு அந்த இதெல்லாம் ச ஜர்க் ஆகும். அது அந்த கம்ப்ளைண்ட்லாம் அதெல்லாம் அதனால தான் வருங்க உதறதெல்லாம்.
ஓகேண்ணா.
மற்றபடி நீங்கள் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணீங்கன்னா மெக்கானிக் ஷாப் சைடில் வந்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க.
ஒரு எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை இப்போ இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணணும்?
ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்ண்ணா.
ரெடி பண்ணி வைங்க, நான் வந்துடுறேன்.
ஆ ஓகேண்ணா. சரி.